போன சீரீஸ்ல ஆயில்ல காலை வச்சு கருத்த பொண்ணோட அம்மா கீழே விழுந்திருப்பாங்க. அதுல பார்ட் டூ தான் இது. சத்தம் கேட்ட அப்பாவும் வீட்டுக்குள்ள போய் பார்க்கும்போது அம்மா கீழே விழுந்து கிடப்பாங்க. அப்பாவும் சீக்கிரமா ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போய் டாக்டரும் செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு தலையில பலமா அடிபட்டனால அவங்க பைத்தியம் ஆயிட்டாங்கன்னு டாக்டரும் சொல்றாரு. ஒரு வழியா வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்த அப்பாவும் அந்த கருத்த பொண்ணை பார்த்து எங்கம்மா அக்கான்னு கேட்கும்போது அதுக்கு அந்த கருத்த பொண்ணு நீங்க தானே வீட்டை விட்டு வெளியே தள்ளி கதவை அடிச்சீங்களே அப்படின்னு அந்த கருத்த பொண்ணு சொல்றான். டென்ஷன் ஆகின அப்பாவும் அந்த செவத்த பொண்ணை தேடி அந்த தெரு தெருவா நாயா அலைகிறாரு. இந்த கருத்த பொண்ணும் இவங்களை நிம்மதியா வாழ விடக்கூடாதுன்னு முடிவு பண்றான். பைத்தியமான அம்மாவும் அந்த பெட்ல உட்காந்து ஒரு பொம்மையோட விளையாடிக்கிட்டு இருந்தபடியே அந்த பொம்மையை உடைச்சு போட்டுருவாங்க. அந்த சத்தம் கேட்டு கருத்த பொண்ணு உள்ள வந்து அம்மாவை பார்த்துட்டு அவங்கள தர தரன்னு வெளியே இழுத்துட்டு போய் வெளியே தள்ளி நீ இந்த வீட்டு பக்கமே நீ வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள அங்கிருந்து இந்த கருத்த பொண்ணு துரத்தி விடுறான். பைத்தியமா இருக்க அம்மாவும் எதுவுமே புரியாம அவங்களும் அங்கிருந்து போயிடுறாங்க. வீட்டுக்கு வந்த அப்பாவும் அந்த கருத்த பொண்ணை பார்த்து அக்காவை எங்க தேடியும் கிடைக்கலமா அப்படின்னு சொல்லி அவரும் அந்த இடத்துல அழுதுகிட்டு இருக்காரு. பழி வாங்குற எண்ணத்தோட இருக்க அந்த கருத்த பொண்ணு பொய்யா அழுகிற மாதிரி ஒரு சீனை போட்டு அப்பா காதுல ஒரு குண்டை போடுறான். அம்மாவும் எங்களை விட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லி கதறி அழுகிறா அந்த கருத்த பொண்ணு. இதை கேட்ட அப்பாவும் ரொம்பவே ஆடி போயிடுறாரு. எல்லாரும் நம்மளை விட்டு போயிட்டாங்க, உங்க பொண்ணு நான் இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி இந்த கருத்த பொண்ணு ஒரு வஞ்சகமான எண்ணத்தோட அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சிக்கிறான். பைத்தியமாகி வீட்டை விட்டு போன அம்மாவும் அந்த தெருவிலேயே சுத்தி திரியிறாங்க. எந்த ஒரு ஆதரவும் இல்லாம அந்த செவத்த பொண்ணு ஒரு கடை முன்னாடி உட்கார்ந்து இருக்கும் போது அந்த பொண்ணு தனியா உட்கார்ந்து இருக்கிறத பார்த்த அங்க வந்த ரெண்டு திருட்டு பசங்க அந்த பொண்ணு முகத்துல மயக்க ஸ்ப்ரே அடிச்சு அந்த பொண்ணை கடத்த முயற்சி பண்றாங்க. இதை பார்த்த அம்மாவும் அங்க கிடக்கிற கல்லுங்களை பொறுக்கி அந்த திருட்டு பசங்களுக்கு அந்த கல்லாலேயே அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஒரு வழியா அந்த ரெண்டு பொறுக்கியும் அங்கிருந்து ஓடி போயிடுறாங்க. இந்த அம்மாவும் பக்கத்துல போய் பார்க்கும்போது அந்த பொண்ணு மயங்கி கிடக்குறா. அங்க இருக்க பைப்புல கொஞ்சம் தண்ணியை பிடிச்சு கொண்டாந்து அந்த அம்மா அந்த பொண்ணு முகத்துல அடிக்கும் போது அந்த பொண்ணு முழிச்சுக்கிட்டவ அம்மான்னு சொல்லும் போது ரெண்டு பேரும் அந்த இடத்துல கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இந்த கருத்த பொண்ணோட அப்பா ஆபீஸ்க்கு போலான்னு ரெடி ஆகிட்டு இருக்கும் போது அந்த செவத்த பொண்ணு ஞாபகம் வந்துரும். அங்க இருக்க ஒரு சட்டையை கையில எடுத்து பாத்துக்கிட்டு இருக்கும் போது மறைஞ்சிருந்து இந்த கருத்த பொண்ணும் பாத்துடுறா. அப்பா ஆபீஸ்க்கு போனதுக்கு அப்புறமா அந்த சட்டையை போட்டு அந்த கருத்த பொண்ணு அழகு பாக்குறான். அங்க தெருவுல சுத்திக்கிட்டு இருக்க அந்த செவத்த பொண்ணும் அவளோட அம்மாவும் அங்க இருக்க ஒரு சுண்டல் கடையில சுண்டலை வாங்கி ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு அந்த தெருவுலயே வாழ ஆரம்பிக்கிறாங்க இந்த செவத்த பொண்ணும் அவளோட அம்மாவும். ஆபீஸ் வேலையெல்லாம் முடிச்சிட்டு அப்பா கவலையோட படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது இந்த கருத்த பொண்ணும் அவளோட சித்து வேலையை காட்ட ஆரம்பிக்கிறான். அந்த பெட்ல இருக்க ஒரு தலையை எடுத்து அப்பா முகத்துல வச்சு அவரை கொலை பண்ண ட்ரை பண்றா அந்த கருத்த பொண்ணு.
பிச்சை எடுத்துட்டு இருக்க அந்த பொண்ணோட அப்பா புதுசா கல்யாணம் பண்ணி கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்டு வர வழியில இந்த பொண்ணு தட்டை நீட்டி ஏதாவது பிச்சை போடுங்கன்னு கேட்கும்போது இவனோட மனைவியும் அரிச்சின தட்டுல இருந்த சில பழங்கள் எடுத்து அந்த பொண்ணோட தட்டுல வைக்கும்போது இந்த பொண்ணோட புருஷனும் அந்த சின்ன பொண்ணோட அம்மாவை பார்த்துடுறான். பயந்து போன இந்த பொண்ணோட புருஷனும் கொஞ்சம் பணத்தை அந்த தட்டுல வச்சுட்டு அவனோட மனைவியை அங்கிருந்து சீக்கிரம் அழைச்சிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறான். இவங்க இப்படி பயந்து போய் ஓடுறதை பார்த்துட்டு எதுவுமே புரியாம இந்த பொண்ணு அவளோட அம்மா கிட்ட போயிடுறான். இந்த பொண்ணோட அம்மாவும் ஒரு ஆக்சிடென்ட்ல மனநல பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்களோட பொண்ணு தந்த பழத்தை கையில வாங்கி ஆசை ஆசையா சாப்பிடுறாங்க. கோயிலிருந்து வீட்டுக்கு போன அந்த பொண்ணோட புருஷனும் ரொம்பவே டென்ஷனா இருக்கான். ரூமுக்குள்ள காப்பி எடுத்துட்டு வந்த இவனோட மனைவியும் என்னங்க ரொம்பவே டென்ஷனா இருக்கீங்க, இந்த காப்பியை குடிங்க, நாங்க ஈவினிங் வெளியே போகணும்னு சொல்லிட்டு அவளும் அங்கிருந்து போயிடுறான். இப்படியே அந்த தெருவெல்லாம் பைத்தியமான அம்மாவும் அவங்களோட பொண்ணும் பிச்சை எடுத்துட்டு வராங்க. இப்படியே அசதியா அந்த தெரு ஓரமா அந்த பொண்ணோட அம்மா படுத்திருக்கும் போது இந்த பைத்தியமான அம்மாவோட புருஷன் முகத்தெல்லாம் மறைச்சிக்கிட்டு அந்த அம்மாவை மறுபடியும் கொலை பண்ண ட்ரை பண்றான். இதை பார்த்த அந்த அம்மாவோட பொண்ணும் என்னோட அம்மாவை விட்டு அப்படின்னு சொல்லி அவன் அடியடி நடிச்சு அங்கிருந்து துரத்தி விட்டுறான். இவர் தான் அப்பான்னு சொல்லி இந்த பொண்ணுக்கு எதுவுமே தெரியாது. பைத்தியத்தை கொல்ல முடியாம போயிருச்சேன்னு சொல்லி இந்த பொண்ணோட அப்பாவும் அங்கிருந்து டென்ஷனா வீட்டுக்கு போயிடும். இந்த அம்மாவோட பொண்ணும் அந்த தெருவோரமா இருக்க அந்த சின்ன கடையில அம்மாவுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலான்னு போகும்போது எதுவுமே புரியாத இந்த அம்மாவும் அந்த ரோடை மாறும்போது அந்த கார்ல அடிபட்டுறாங்க. கார்ல இருந்து சீக்கிரமா இறங்குன அந்த பொண்ணு அந்த அம்மாவை தூக்கி விட்டுட்டு இந்த பொண்ணு அவங்களோட புருஷனை பார்த்து நீ வேணும்னு தானே அவங்க மேல கார் அடிச்சேன்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு இந்த பொண்ணோட புருஷனும் நான் எந்த தப்புமே பண்ணலன்னு சொல்லி அந்த பொண்ணுகிட்ட சொல்றான். இவன் பொய் சொல்றான்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த பொண்ணு அவனை விடாம கேட்கும்போது அவன் உண்மையெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறான். பைத்தியமா இருக்க இந்த பொண்ணு முன்னாடியே இவனோட மனைவியா வாழ்ந்திருப்பான். இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா இவங்க லைஃபை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இவனோட ஆபீஸ்ல வேலை பார்க்குற ஒரு பொண்ணை இவன் லவ் பண்ணிருப்பான். இப்படியே ஒரு நாள் அவளை மீட் பண்ணலான்னு அந்த ரோட்டோரமா நிற்கும் போது செக்கப்புக்கு போன இவனோட மனைவியும் இவனை பார்த்துடுறான். ஆபீஸ்க்கு போகாம இங்க என்ன பண்றீங்கன்னு கேட்கும்போது ஆபீஸ் வேலையா தான் நான் இங்க வந்திருக்கேன், நீ ரொம்ப நேரம் வெயிலெல்லாம் இருக்கக்கூடாது, சீக்கிரமா வீட்டுக்கு போகணும்னு சொல்லி அவனோட மனைவியை அங்கிருந்து துரத்தி விடுறான். இவனோட கேர்ள் ஃப்ரெண்டும் அங்க நடந்ததை மறைஞ்சிருந்து பார்த்துடுறான். பக்கத்துல வந்த அந்த பொண்ணும் யார் அவங்க, நீ ஏதோ தப்பு பண்றேன்னு அவனை பார்த்து கேட்கும்போது அது எங்க பெரியப்பா பொண்ணு தான் ஹாஸ்பிட்டலுக்கு போற வழியில என்னை பார்த்துட்டு போறான்னு அந்த பொண்ணு மேல சத்தியம் பண்ணி சொல்றான். அந்த பொண்ணும் அவன் சொன்னதை நம்பிட்டு ரெண்டு பேரும் அங்கிருந்து போயிடுறாங்க. இப்படியே இவனோட மனைவி ஷாப்பிங் போயிட்டு வார வழியில இந்த பொண்ணோட புருஷன் நீ எங்க இருக்குன்னு கேட்டு கால் பண்றான். இந்த பொண்ணு வார லொகேஷனை சொன்னதும் அவனோட கார்ல வேகமா வந்து நிறமாச கர்ப்பிணியா இருக்க அவனோட மனைவியை அந்த கார்லயே இடிச்சு தள்ளுறான். நடந்த ஆக்சிடென்ட்ல இந்த பொண்ணு பைத்தியமாகி அந்த குழந்தையை பெத்தெடுக்கிறான். நடந்த சம்பவத்தை எல்லாத்தையுமே இந்த பொண்ணு கேட்டுறான். இனிமேல் இந்த மாதிரி பாவத்தை பண்ணாதுன்னு சொல்லி அந்த அம்மாவின் பொண்ணையும் இவனோட சேர்த்து வச்சுட்டு அவ அங்கிருந்து கிளம்புறான். எதுவுமே புரியாம இந்த பொண்ணோட அம்மா இருக்கும்போது இந்த சின்ன பொண்ணுக்கு இப்பதான் எல்லா விஷயமும் புரிய வருது. ஒன்னா சேர்ற மாதிரி இந்த பொண்ணோட அப்பாவும் இந்த பொண்ணை மட்டும் அழைச்சிக்கிட்டு அங்கிருந்து போயிடுறான்.
த்ரீ மந்த்துக்கு அப்புறமா அந்த பொண்ணை ஸ்கூலுக்கு அழைச்சிக்கிட்டு வர வழியில ரோட்லயே அனாதையா விட்டுட்டு வந்த இந்த பொண்ணோட அம்மாவும் தாகமா இருக்கு தண்ணி தண்ணின்னு கேட்டு இந்த அம்மாவும் கதறிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் இந்த பொண்ணு அவங்க பக்கத்துல போய் அம்மா தாகமா இருக்காங்கன்னு சொல்லி அவளோட பேக்ல இருந்த தண்ணி பாட்டில் எடுத்து இந்த அம்மாவோட தாகத்தை தீர்த்துட்டு இந்த பொண்ணோட பேக்ல இருந்த ஒரு பிஸ்கட் பாக்கெட் எடுத்து அவளோட அம்மா கையில கொடுக்குறா. பைத்தியமா இருக்க அந்த பொண்ணோட அம்மாவும் அந்த பிஸ்கட் பாக்கெட்டை அந்த பொண்ணு கையில இருந்து பறிச்சு வாங்கிக்கிறாங்க. அப்பாவை பார்த்து இந்த பொண்ணு சொல்றா, அம்மாவை வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடலாம் அப்பான்னு சொல்லி. அதுக்கு இந்த அப்பாவும் சரிம்மா கூடிய சீக்கிரம் அழைச்சிட்டு போயிடலான்னு சமாளிச்சு இந்த பொண்ணை இங்க இருந்து ஸ்கூல் அழைச்சிட்டு போயிடுறாரு. இந்த அப்பாவும் ஸ்கூல் விட்டு கேட் வாசல்ல அப்பா வர வரைக்கும் காத்திருக்கா அந்த பொண்ணு. ரோட்ல பைத்தியமா சுத்திக்கிட்டு இருக்க இந்த பொண்ணோட அம்மாவும் ஒருத்தன் இவங்களை சங்கிலியில கட்டி போட்டு ரொம்பவே டார்ச்சர் பண்ணிருப்பான். அவனுக்கு பயந்து இந்த பொண்ணு பின்னாடி வந்து இந்த அம்மா ஒளிஞ்சிக்கிறாங்க. ஸ்கூல் விட்ட பொண்ணை அழைச்சிட்டு போ அப்பாவும் வந்துடுறாரு. என்ன நடக்குதுன்னு புரியாம இந்த அப்பாவும் பாத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து அந்த கொடுமை பண்ற தடியே அந்த அம்மாவை அடியடின்னு அடிச்சு அங்கிருந்து தர தரன்னு இழுத்துட்டு போயிடும். இந்த பொண்ணு அப்பாவை பார்த்து அம்மா காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லும்போது இந்த பொண்ணோட அப்பாவும் எதுவுமே பண்ணாம அந்த பொண்ணு அங்கிருந்து அழைச்சிட்டு போயிடும். இவனோட மனைவியை இன்னுமே வெறுப்பா நினைக்கிறான் அந்த பொண்ணோட அப்பா. மறுநாள் ஸ்கூல் விட்ட அந்த பொண்ணு வளமே அந்த அம்மா ஒரு பிரிட்ஜ் ஓரமா இருப்பாங்க. அந்த இடத்துக்கு இந்த பொண்ணு போய் பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த அம்மா இல்ல. இந்த பொண்ணு அந்த இடத்துல ஒருத்தரை பார்த்து இந்த இடத்துல பைத்தியமா இருப்பாங்களே ஒரு அம்மா, அவங்களோட வீடு எதுன்னு கேட்கும்போது அவரும் அந்த பக்கத்துல தான் சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. இந்த பொண்ணு அவளோட அம்மாவை தேடி அந்த வீட்டுக்கு போறான். ஸ்கூல் விட்ட பொண்ணை வீட்டுக்கு அழைச்சிட்டு போலான்னு சொல்லி அப்பாவும் அந்த இடத்துக்கு வந்து பார்க்கும்போது ஸ்கூல் வாசல்ல இவரோட பொண்ணை காணோம். என்ன விட்டு எங்கேயும் போக மாட்டாளேன்னு சொல்லி பதட்டத்தோட அப்பாவும் வீட்டுக்கு போறாரு. இந்த பொண்ணு அம்மா இருக்க வீட்டை கண்டுபிடிச்சி அங்க போய் பார்க்கும்போது அந்த தடியன் அம்மா ஒரு சங்கிலியில கட்டி போட்டிருக்கான். இந்த பொண்ணை பார்த்ததும் அந்த பைத்தியமான அம்மா சின்ன குழந்தை மாதிரி அவங்களோட பொண்ணுகிட்ட சொல்றாங்க, என்ன அடிச்சு ரொம்ப கொடுமை பண்ணி நெருப்புல சூடு வைக்கிறான் அந்த தடியன்னு சொல்லி இந்த பொண்ணை பார்த்து இந்த அம்மாவும் சொல்றாங்க. இந்த பொண்ணு சீக்கிரமா அம்மாவை காப்பாத்தி இங்கிருந்து அழைச்சிட்டு போயிடணும்னு சொல்லி அவங்களோட காலில் கட்டிருக்க சங்கிலியை ரிலீஸ் பண்ண அதுக்குள்ள சாவியை தேடி எடுத்து அம்மாவை காப்பாத்தி வீட்டுக்கும் அழைச்சிட்டு போயிடுறான் அந்த பொண்ணு. பொண்ணை காணோன்னு
டென்ஷனோட இருந்த அப்பா பொண்ணை பார்த்ததும் கொஞ்சம் சந்தோஷமாகறாரு. இந்த பொண்ணு பின்னாடி அவளோட அம்மா இருந்ததை பார்த்துட்டு இவளையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தான்னு சொல்லி கோவத்தோட அந்த பெட்ல உட்காந்துருக்கும் போது அப்பா பார்த்து இந்த பொண்ணு சொல்றா, என்ன மட்டும் அழைச்சிட்டு வந்துட்டீங்க, அம்மா அந்த இடத்துல அனாதையா விட்டுட்டு வந்துட்டீங்க, இன்னைக்கு அம்மாவோட நிலைமையை பாருங்கன்னு சொல்லி அம்மாவோட கையை காட்டுறா அந்த அப்பாவுக்கு. சூடு வச்சு சங்கிலில கட்டி போட்டு ரொம்பவே கொடுமை பண்ணிருக்காங்க அப்பான்னு சொல்லி இந்த பொண்ணு சொல்றா. இதை பார்த்ததும் அப்பாவோட மனசும் கொஞ்சம் இலக ஆரம்பிக்குது. இனி நீங்க ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சிருக்க கூடாதுன்னு இந்த பொண்ணு குங்குமத்தை எடுத்துட்டு வந்து அம்மா நெத்தியில வச்சு விட சொல்றா அந்த பொண்ணு. பைத்தியமான அம்மாவும் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. இப்படியே மறுநாள் ஆகுது. அம்மாவை டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போய் செக்அப் பண்ணி பார்க்கும்போது இதை பார்த்துட்டு அந்த டாக்டர்னு சொல்றாங்க, ஒரு ஆக்சிடென்ட்ல இவங்க தலையில பலமா அடிபட்டிருக்கு, அதனால மென்டலா இவங்க குழந்தை மாதிரி இருப்பாங்க, இதுக்கு நான் சில மெடிசன்ஸ்களை தரேன், டேப்லெட் எடுத்துக்கிட்டா சில மந்த்லேயே சரியா போக சான்ஸ் இருக்கு, அதோட அன்பா பாத்துக்கிறங்கன்னு சொல்லி இந்த பொண்ணோட அப்பாவுக்கு அந்த டாக்டர்னு சொல்லி அங்கிருந்து அனுப்பி வைக்கிறாங்க. வீட்டுல வந்த அம்மாவும் பெட்ல உட்காந்து குழந்தைங்க மாதிரி விளையாடிக்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு அம்மா உடம்பு சரியாக மாத்திரை கொடுக்குறா. இதை பார்த்து அப்பாவும் சந்தோஷமா ஆபீஸுக்கு கிளம்புறாரு. இதோட பார்ட் டூ video முடியுது. கருத்த பொண்ணு புது எபிசோட் வீடியோவை இன்னைக்கு பார்க்கலாம். மார்னிங் எழுந்திரிச்ச அப்பாவும் இந்த கருத்த பொண்ணு எழுப்பி விடுறாரு. சமீபத்தில் நடந்த ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ல இந்த பொண்ணோட அம்மாவை இறந்து போயிருப்பாங்க. இந்த பொண்ணுக்கு ரெண்டு கையுமே இல்லாம போயிருக்கும். ரெண்டு கையும் இல்லாம இருக்கும் இவரோட பொண்ணுக்காக இந்த சின்ன பொண்ணோட எல்லா கடமைகளையும் இந்த பொண்ணோட அப்பாவே பாத்துக்கிறாரு. இப்படியே இவரோட பொண்ணை ஸ்கூலுக்கு அழைச்சிக்கிட்டு போகும்போது அந்த வழியா ஸ்கூலுக்கு போன ஒரு பொண்ணை பார்த்துட்டு அந்த பொண்ணை பக்கத்துல கூப்பிட்டு அப்பாவும் எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆயிருச்சு, என்னோட பொண்ணையும் ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போறியாமான்னு இந்த அப்பாவும் கேட்கிறாரு. அப்பா இல்லாம வாழ்ற இந்த பொண்ணும் சரிப்பாங்கிறா. கையில்லாம இருக்க அந்த பொண்ணை அவளோட தங்கச்சி மாதிரி நினைச்சுக்கிட்டு அங்கிருந்து ஸ்கூலுக்கு அழைச்சிக்கிட்டு போறா அந்த பொண்ணும். ஸ்கூல் விட்டு அந்த ரெண்டு பொண்ணுங்களும் அந்த பெஞ்சில் உட்காந்துருக்கும் போது அந்த சின்ன பொண்ணு சோகமா இருக்கிறத பார்த்து அந்த பெரிய பொண்ணு அவளோட லஞ்ச் பாக்ஸை திறந்து அதுல இருந்த கேக் எடுத்து ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமா அந்த இடத்துல உட்காந்துருக்கும் போது அந்த இடத்துக்கு அந்த அப்பாவும் வந்துடுறாரு. இதை பார்த்து அந்த சின்ன பொண்ணோட அப்பா என்னோட பொண்ணுக்கு நல்ல ஃப்ரெண்டு கிடைச்சிருக்கான்னு சொல்லி அந்த பொண்ணு பக்கத்துல போன அப்பாவும் கையில்லாம இருக்கும் என்னோட பொண்ணை இவ்வளவு அன்பா பாத்துக்கிறீன்னு சொல்லி அந்த பொண்ணை பார்த்து அழ ஆரம்பிக்கிறாரு இந்த அப்பாவும். இப்படியே அந்த பொண்ணை அழைச்சிட்டு போவ இந்த பொண்ணோட அம்மாவும் ஸ்கூலுக்கு வந்துடுறாங்க. ஸ்கூலுக்கு வந்த இந்த பொண்ணோட அம்மாவும் இவங்கெல்லாம் யாருன்னு சொல்லி அவங்களோட பொண்ணு கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு இந்த அம்மாவோட பொண்ணும் இவ என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி அந்த அம்மா கிட்ட சொல்றா. இதை பார்த்த இந்த பொண்ணோட அப்பா அவளோட பொண்ணு ரொம்பவே அன்பா நடந்துக்கிறா, இவங்க ரெண்டு பேரும் என்னைக்குமே பிரியக்கூடாதுன்னு சொல்லி இந்த அப்பாவும் சொல்றாரு. இப்படியே மறுநாள் ஆகுது. இந்த பொண்ணை அப்பா ஸ்கூலுக்கு அழைச்சிக்கிட்டு வர வழியில இந்த பெரிய பொண்ணும் அவளோட அம்மாவும் ரோட்ல நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணோட அம்மா திடீர்னு மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. பொண்ணுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்த அப்பாவும் இதை பார்த்துட்டு அவங்க பக்கத்துல போய் மயங்கி கீழே விழுந்து கிடந்த அந்த பொண்ணோட அம்மாவை பக்கத்துல இருக்க அவரோட வீட்டுக்கு தூக்கிட்டு போய் அவங்கள ரெஸ்ட் எடுக்க வைக்கிறார். மயக்கம் தெளிஞ்சு எழுந்திரிச்ச அம்மாவும் ஒண்ணுமே புரியாம அங்க பாத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த நேரமா பார்த்து இந்த சின்ன பொண்ணோட அப்பா ஒரு விஷயத்தை சொல்றாரு. இந்த சின்ன பொண்ணும் அவளோட அப்பாவும் ஒரு பெரிய பிளானை போட்டிருப்பாங்க. இது எதுவுமே புரியாம இந்த அம்மாவும் அவங்களோட பொண்ணும் அவர் என்ன சொல்ல போறாருன்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது இந்த ரெண்டு பொண்ணுங்க சந்தோஷத்துக்காக நாம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி இந்த அப்பாவும் அந்த அம்மாவை பார்த்து சொல்றாரு. இதை கேட்ட இந்த ரெண்டு பொண்ணுங்களும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஒரு வழியா கல்யாணம் எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்து அந்த பெட்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது கல்யாண கோலத்தோட அந்த பெட்ல உட்காந்துருந்த அந்த பொண்ணோட அம்மாவை ஓங்கி ஒரு அரை அரைஞ்சி கீழே தள்ளி விடுறாரு அந்த சின்ன பொண்ணோட அப்பா. அப்பதான் இவங்களோட பிளான் என்னன்னு சொல்லி தெரிய வருது. என்னத்தினால இப்படி எல்லாம் பண்றீங்கன்னு இந்த அம்மாவும் கேட்கும்போது அப்பதான் நடந்த சம்பவத்தை இந்த சின்ன பொண்ணோட அப்பா சொல்றாரு. சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கார் ஆக்சிடென்ட்ல என்னோட மனைவி இறந்து போயிட்டா, என்னோட பொண்ணுக்கு ரெண்டு கையுமே போச்சு, இதுக்கெல்லாம் காரணம் உன்னோட புருஷன்னு சொல்லி இதனால தான் உங்களை பிளான் பண்ணி பழி வாங்கணும்னு சொல்லி இந்த சின்ன பொண்ணோட அப்பா அந்த பொண்ணோட அம்மாவை பார்த்து சொல்றான். இனி நீங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு அடிமையா தான் இருக்கணும்னு சொல்லி இந்த அப்பாவும் கம்பீரமா அந்த இடத்துல சிரிக்கிறான். இதோட இந்த video முடியுது. இந்த அம்மாவும் அவங்களோட ரெண்டு பொண்ணுங்களுக்கு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்க நேரமா பார்த்து இந்த பொண்ணுங்களோட அப்பாவும் தலை வெடிக்க குடிச்சிட்டு பாட்டிலும் கையுமா வீட்டுக்கு வரான். இவர் வந்ததை பார்த்த இந்த அம்மாவும் பொண்ணும் என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லி ரொம்ப பயந்து போறாங்க.
அந்த இடத்துல வந்து கீழே உட்கார்ந்த இந்த பொண்ணுங்களோட அப்பாவும் எனக்கு பசிக்குது, உள்ள வந்து சாப்பாடு போடுன்னு சொல்லி பொண்ணுங்களோட அம்மாவை அங்கிருந்து இழுத்துட்டு போயிடுறான். இதை பார்த்துட்டு எதுவுமே புரியாத இந்த சின்ன பொண்ணுங்க அம்மா அப்பாவுன்னு ரொம்பவே கவலைப்படுறாங்க. மறுநாள் காலையில இந்த ரெண்டு பொண்ணுங்களும் ஸ்கூல் போகும்போது ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லி அந்த ரெண்டு பொண்ணுங்க கையிலையும் அம்மா பணத்தை கொடுக்குறாங்க. பெட்ல இருந்து எழும்பி வந்த இந்த பொண்ணுங்களோட அப்பாவும் பொண்ணுங்க கையில இருந்த பணத்தையும் அம்மாவோட பணத்தையும் பறிச்சு எடுத்துக்கிட்டு அங்கிருந்து சீக்கிரமா வெளியே போயிடுறான். வெளியே போன அப்பாவும் அந்த பணத்தை சீட்டாடி கொஞ்சம் பணத்தையும் குடிச்சபடியே ஜெயிக்கிறான். சீட்டாடி ஜெயிச்ச பணத்துல ஒரு வைன் ஷாப்ல போய் வயிறு முட்டை குடிச்சிட்டு அந்த வீட்டு வாசப்படில வந்து கீழே விழுந்து கிடக்குறான். இதை பார்த்த கருத்த பொண்ணு செவத்த பொண்ணும் அப்பாவை தூக்கி பெட்ல போட்டு ரெஸ்ட் எடுக்க வைக்கிறாங்க. அம்மாவும் வீட்டு வருமானத்துக்காக ஒரு டீ கடையை போட்டிருப்பாங்க. அங்க கஸ்டமரை கவனிச்சுக்கிட்டு இருக்க நேரத்துல போதை தெளிஞ்சு எழுந்திரிச்சு வந்த அந்த பொண்ணுங்களோட அப்பாவும் டீ கடையில பூந்து கல்லாப்பெட்டியில கை வைக்கும் போது இதை பார்த்த அந்த பொண்ணுங்களோட அம்மாவும் பணத்தை எடுக்காங்கன்னு தடுக்க வரும்போது டீ கடையில இருந்து ஒரு அகப்பை எடுத்து அந்த அம்மா கையை காயப்படுத்திட்டு அந்த கல்லாப்பெட்டியில இருந்த பணத்தை எடுத்துக்கிட்டு குடிக்கிறதுக்காக வைன் ஷாப்புக்கு ஓடி போயிடும். நாளைக்கு பண்டிகைன்னு சொல்லி இந்த ரெண்டு பொண்ணுங்களையும் டவுனுக்கெல்லாம் அழைச்சிட்டு போய் ஷாப்பிங் எல்லாம் முடிச்சிட்டு ட்ரெஸ் புடவை எல்லாம் வாங்கிட்டு இந்த அம்மா வீட்டுக்கு வராங்க. குடிக்க பணம் இல்லாம கோவத்தோட இருந்த இந்த பொண்ணுங்களோட அப்பாவும் அவங்க கையில வச்சிருந்த ட்ரெஸ் புடவை எல்லாம் பறிச்சு எடுத்துட்டு அவங்கள வெளியே தள்ளி கதவடைக்கிறான் அந்த பொண்ணுங்களோட அப்பா. இப்படியே மறுநாள் ஆகுது. இந்த பொண்ணுங்க ரெண்டு பொண்ணு ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த பொண்ணுங்களோட அப்பா இந்த அம்மா சிறுக சிறுக இந்த பொண்ணுங்களுக்காக சேர்த்து வச்ச நகையை திருடிக்கிட்டு சீட்டாட போயிடுறான். அங்க போய் சீட்டாடிக்கிட்டு இருக்கும்போது அவனோட ஃப்ரெண்டு சீட்டாட்டத்துல ஜெயிச்சிடறான். சீட்டாட்டத்துல தோத்த கவலையில பணத்தையும் நகையும் பறிச்சு எடுத்துட்டு அவனோட ஃப்ரெண்டு அந்த இடத்துல கீழே தள்ளிட்டு அங்கிருந்து ஓடி போயிடுறான் அந்த பொண்ணுங்களோட அப்பா. கீழே விழுந்து அவனோட நண்பனுக்கு தலையில பலமா அடிபட்டுருது. ஸ்கூலுக்கு போயிட்டு வர வழியில இதை பார்த்த கருத்த பொண்ணும் செவத்த பொண்ணும் அப்பாவோட ஃப்ரெண்டை ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கறாங்க. இதோட பார்ட் ஒன் சீரிஸ் முடியுது.
இந்த பொண்ணுங்களோட அம்மாவும் வீட்டு முத்தத்தை பெருக்கிக்கிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணுங்களோட அப்பா நகையும் பணத்தையும் அங்கிருந்து களவாடிக்கிட்டு வந்து சீக்கிரமா ஓடி போய் வீட்டுக்கு ஒளிஞ்சிக்கிறான். இதை பார்த்த இந்த பொண்ணுங்களோட அம்மாவுக்கு எதுவுமே புரியாம அவங்களும் வீட்டுக்குள்ள போறாங்க. அப்பாவோட ஃப்ரெண்டை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்த இந்த ரெண்டு பொண்ணுங்களும் ட்ரீட்மெண்ட் முடியும் மட்டும் இந்த ரெண்டு பொண்ணுங்களும் ஹாஸ்பிட்டலே இருக்காங்க. பயந்து போய் வீட்டுக்கு போன அந்த அப்பாவும் அந்த நகையும் பணத்தையும் கட்டி பிடிச்சிக்கிட்டு நடந்த சம்பவத்தை ஒரு நிமிஷம் நினைச்சு பாக்குறாரு. பக்கத்துல போன இந்த பொண்ணுங்களோட அம்மாவும் என்ன நடந்துச்சுன்னு பதட்டத்தோட கேட்கும்போது இந்த அப்பாவும் ஒரு கிளாஸ் தண்ணியை குடிக்க எடுத்துட்டு வான்னு சொல்றாரு. அங்க ஹாஸ்பிட்டல்ல அப்பாவோட ஃப்ரெண்டுக்கு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருக்கும். அங்க அந்த டாக்டரும் உங்க உடம்பு சரியாயிருச்சு, நீங்க வீட்டுக்கு போலான்னு சொல்றாங்க. அப்பாவோட ஃப்ரெண்டும் இந்த பொண்ணுங்களை பார்த்து சரியான நேரத்துக்கு நீங்க ஹாஸ்பிட்டல்ல சேர்க்காட்டி என்னோட உயிரே போயிருக்குன்னு சொல்லி அந்த பொண்ணுங்களுக்கு அவர் நன்றி சொல்றாரு. இந்த ரெண்டு பொண்ணுங்களும் செஞ்ச உதவிக்காக அவரே அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் அந்த பொண்ணுங்களோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வராரு. வீட்டுக்கு வந்த இந்த ரெண்டு பொண்ணுங்களும் அம்மானு கூப்பிடுறாங்க. பதட்டத்தோட இந்த அம்மா வெளியே ஓடி வராங்க. பின்னாடியே அவங்களோட கணவரும் வராரு. பயந்து போன அம்மாவும் அந்த அடிப்பட்டவர் பார்த்து என்னாச்சுன்னு கேட்கும்போது இந்த பொண்ணுங்களோட அப்பாவும் திரு திருன்னு முழிக்கிறாரு. அப்பாவோட ஃப்ரெண்டும் நடந்த சம்பவத்தெல்லாம் மறைச்சிட்டு நான் ரோட்ல வரும்போது என்ன ஒருத்தன் பைக்ல இடிச்சு விட்டு போயிட்டான், நான் அந்த இடத்துல மயங்கி கீழே விழுந்துக்கிறேன் அப்படின்னு ஒரு பொய்யான கதையை அந்த பொண்ணுங்களுக்காக சொல்றாரு. கடவுள் மாதிரி அந்த இடத்துக்கு வந்த ரெண்டு பொண்ணுங்களும் என்ன ஹாஸ்பிட்டல் கழிச்சிட்டு போய் என்னோட உயிரை காப்பாத்துனாங்க, அதுக்கு நன்றி சொல்றதுக்கு தான் நான் உங்களை தேடி வந்தேன்னு அந்த பொண்ணுங்களோட அம்மாவுக்கு நன்றி சொல்லிட்டு இந்த மாதிரி குழந்தைங்க எதிர்காலத்துல நல்லா வருவாங்கன்னு சொல்லிட்டு அவரும் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. என்ன நடக்குதுன்னு புரியாம இந்த அம்மாவை பாத்துக்கிட்டு இருக்கும்போது இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த அப்பாவும் இப்ப என்ன காப்பாத்துனது என்னோட குழந்தைங்க தான் சொல்லி உள்ள இருந்து ஓடி போனவரும் அவங்க ரெண்டு பேருக்கு காலில் விழுந்து அழ ஆரம்பிக்கிறார். இனி என்னோட வாழ்நாளிலேயே குடிக்க மாட்டேன்னு சொல்லி அந்த பொண்ணுங்க காலை பிடிச்சி கதறி அழுகிறாரு இந்த பொண்ணுங்களோட அப்பாவும். அந்த இடத்துக்கு வந்த அம்மா இவங்க மூணு பேரையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. இப்படியே அன்னைக்கு நைட் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த அப்பாவும் அந்த குழந்தைகளுக்கு சாப்பாடுகளை ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த அம்மாவும் நடந்த சில விஷயங்களை இந்த அம்மாவும் நினைச்சு பாக்குறாங்க. குடிச்சிட்டு வந்து பண்ற டார்ச்சர்ல இந்த ரெண்டு குழந்தைகள் அம்மாவும் ரொம்பவே வேதனைகளை அனுபவிச்சிருப்பாங்க.
அதை இந்த அம்மா நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இப்ப இந்த பொண்ணுங்களோட அப்பா சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு இனிமேலும் நல்லதே நடக்கணும்னு சொல்லி இந்த அம்மாவும் நினைச்சுக்கிறாங்க. இப்படியே மறுநாள் ஆகுது. இந்த பொண்ணுங்களோட அப்பா அவங்களுக்கு வீட்டு பாடங்களை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அம்மாவும் இந்த பொண்ணுங்களோட அப்பாவுக்கு ஒரு காப்பியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த காப்பியை குடிக்கலான்னு போகும்போது நெஞ்ச பிடிச்சிக்கிட்டு அப்பாவும் கீழே விழுந்துடுறாரு. பயந்து போன அம்மாவும் சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறாங்க இந்த பொண்ணுங்களோட அப்பாவை. செக் பண்ணி பார்த்த டாக்டரும் அவரோட ரெண்டு கிட்னியுமே ஃபெயிலியர் ஆகியிருக்கு, சீக்கிரமா ஒரு ஆபரேஷன் செய்யணும், பணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு அந்த டாக்டரும் இந்த அம்மாவை பார்த்து சொல்றாங்க. குழந்தைகளை அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்த அம்மாவும் அவங்களோட வீட்டு பத்திரத்தை ஒரு லேண்ட் புரோக்கர்கிட்ட கொடுத்து கொஞ்சம் பணத்தை இந்த அம்மாவும் ரெடி பண்றாங்க. ஆபரேஷனுக்கு இந்த பணம் கம்மியா இருக்குன்னு இந்த அம்மாவும் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த ரெண்டு பொண்ணுங்களும் அப்பாவோட உசுருக்காக அவங்க சேர்த்து வச்சிருந்த ஒரு உண்டியலை கொண்டு வந்து அம்மா கையில கொடுக்குறாங்க. அப்பாவோட ஆபரேஷனுக்காக பணத்தெல்லாம் கட்டிட்டு இந்த அம்மாவும் இந்த ரெண்டு பொண்ணுகளும் அப்பாவுக்கு நல்லபடியா ஆபரேஷன் முடிஞ்சிடணும்னு சொல்லி இந்த ரெண்டு பொண்ணுகளும் அம்மாவும் கடவுளை கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஆபரேஷனை முடிச்சிட்டு வந்த அந்த டாக்டரும் இந்த அம்மாவை பார்த்து I am சாரின்னு சொல்லிடுறாங்க. ஆடி போறாங்க இந்த அம்மாவும் ரெண்டு குழந்தைகளும். இதோட பார்ட் டூ சீரிஸ் முடியுது. அடுத்த எபிசோடோட உங்களை நான் சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர். நன்றி.